யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் ஓட்டுமடத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குணரத்னம் நாகேஸ்வரி அவர்கள் 20/2/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அப்பாச்சியார் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராமச்சந்திரன் சிவசுப்பிரமணியம், காலம் சென்றவர்களான அருள்வேல் நவமணி ஐஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற குணரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், விஜயரூபி ஹம்சத்வனி ஆகியோரின் அன்பு தாயாரும், ஜெகதீஸ்வரன் துசித்குமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ராமித்யா சாய் பிரவீன் ஆகியோரது அன்பு பேத்தியும், ஜீவரூபி சாந்தரூபி பகீரதன் ஸ்ரீதரன் ஆனந்தரூபி ஞானரூபி ஆகியோரின் சிறிய தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.